இது பர்மா மெத்தடுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு சேனலில். அப் இந்த வட்டப்பாத்தியை வந்து பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன்.
எதுங்க? சரி.
ஒரு முறை வந்து மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருந்தது. நம்ம நிலத்தாண்ட இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தாக்கா நம்ம நிலத்தினுடைய தண்ணி வெளியே போகிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அப்போது யோசனை பண்ணேன், நமக்கு வந்து கிணறு இருக்குது, கிணத்துடைய தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருக்குது.
இவரின் தொலைபேசி எண் மற்றும் முழு வீடியோவுக்கு நூற்றி பத்தொன்பது ரூபாய் செலுத்தி ஜாயின் பண்ணுங்க ஒரு மாதத்திற்கு.
அந்த பள்ளம் எடுத்தேன், ஒரு நாலு அடி ஆழம் பள்ளம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஸோ அந்த பள்ளத்தை அப்படியே விட்ட விடத்தை விட அதில் ஏதாவது ஒரு காய்கறி கீரை சாகுபடி பண்ணலாமே அப்படின்னு ஒரு யோசனை தோணுச்சு. அதே போல் முழுசாக மண்ணாகவும் போட்டு நிரப்பிடக்கூடாது காய்கறி சாகுபடி பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் வந்து அந்த தண்ணியை மழை பெஞ்சாக்கா அந்த தண்ணியை அப்சர்வ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை தோணுச்சு. மூடிட்டு அது மேலே வந்து மக்கக்கூடிய பொருள், எருவு இதெல்லாம் போட்டேன். அதுக்கு மேலே வந்து மண், எருவு, மண், எருவு, இலை தழைங்க இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு ஹைட்டு கொண்டு வந்துட்டேன், தர மட்டத்துக்கு ஹைட்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுனாக்கா, இது ஃபுல்லாக நிரப்பிட்ட பிறகு நல்ல மழை பெஞ்சுது, நல்ல சரியான மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால இன்னும் ஒரு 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 அடி கீழே இறங்கிச்சு. அப்படியே ஒரு அரை ஏக்கர்லாம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சோம். அவங்களும் நல்ல ஒரு வருமானத்தில் அவங்களுக்கு ஈ ஈட்டும்படியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து இந்த வட்டப்பாத்தி வந்து அப்புறம் நியூஸ் பேப்பர்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. வந்து பார்த்தாங்க, தினமலர் பேப்பர்லாம் வந்து பார்த்தாங்க. அது நியூஸ் பேப்பரில் போட்டு இன்னும் நிறைய பேர் இப்போ அதுலேருந்து கால் கால் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டாங்களோ அவங்க ஏரியாவுக்கெல்லாம் போயிட்டு.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் ஊர் சொல்லுங்களேன்.
வணக்கம். சுகுமார், காஞ்சிபுரம் மாவட்டம் புள்ளலூர் கிராமங்கய்யா.
எத்தனை வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன், ஐந்து வருடமாக பண்ணிகிட்ருக்கேன்.
நான் உங்ககிட்ட பேசும்போது நீங்க என்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வட்டப்பாத்தின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, அது பேர் என்ன சூரிய மண்டலம் ஏதோ சொன்னீங்க.
சூரிய மண்டலம்னு சொல்லுவாங்க, இல்லை வட்டப்பாத்தின்னு சொல்லுவாங்க.
எனக்கு அதை பத்தின அதை பத்தின டீட்டெயில்ஸ் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, அதெல்லாம் என்ன நன்மைன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், சொல்கிறேங்கய்யா சொல்கிறேங்க. இது பர்மா மெத்தடுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு சேனலில். அப் இந்த வட்டப்பாத்தியை வந்து பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன்.
எதுங்க? சரி.
ஒரு முறை வந்து மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருந்தது. நம்ம நிலத்தாண்ட இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தாக்கா நம்ம நிலத்தினுடைய தண்ணி வெளியே போகிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அப்போது யோசனை பண்ணேன், நமக்கு வந்து கிணறு இருக்குது, கிணத்துடைய தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருக்குது.
ம்
ஆனால் வந்து தண்ணியை வந்து இவ்வளோ மழை பெய்யுது, தண்ணியை வெளியே அனுப்பிச்சிடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை சேமித்து வச்சா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணேன். அப்போ தான் வந்து ஒரு ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் எடுத்தேன். பள்ளம் எடுத்தும்போது அந்த தண்ணிலாம் வந்து இதில் சேமிக்க ஆரம்பிச்சு ஒரு நாலு அடி ஆழத்துக்கு பள்ளம் எடுத்துட்டேன் கிணத்து பக்கத்துலேயே.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா யூடியூப் சேனலில் பார்த்தேன் நான்,
ம் ம்
இந்த கிணத்தினுடைய தண்ணியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கு இந்த வட்டப்பாத்தியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணாக்கா அந்த தண்ணியை வந்து இந்த கிணத்தினுடைய தண்ணி நீர் மட்டமும் உயரம்ன்றதுக்காக அந்த பள்ளம் எடுத்தேன், ஒரு நாலு அடி ஆழம் பள்ளம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஸோ அந்த பள்ளத்தை அப்படியே விட்ட விடத்தை விட அதில் ஏதாவது ஒரு காய்கறி கீரை சாகுபடி பண்ணலாமே அப்படின்னு ஒரு யோசனை தோணுச்சு. அதே போல் முழுசாக மண்ணாகவும் போட்டு நிரப்பிடக்கூடாது காய்கறி சாகுபடி பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் வந்து அந்த தண்ணியை மழை பெஞ்சாக்கா அந்த தண்ணியை அப்சர்வ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை தோணுச்சு. அப்போ என்ன பண்ணலான்னாக்கா, பர்மா மெத்தடு ஒன்று யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ அந்த மெத்தடு கான்செப்ட் என்னென்னாக்கா வட்டப்பாத்திய முறைன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறாங்கனாக்கா நாலடி ஆழம் அகல் ஆழத்தை வந்து தோண்டி அந்த மண்ணை எடுத்து வெளியே பக்கத்துலேயே அணைச்சிட்டு அதில் வந்து மக்கக்கூடிய பொருள் என்னென்னலாம் இருக்குதோ, இந்த மட்டை தென்னை மட்டையாகட்டும், கட்டைகளாகட்டும், பனை மரங்க, பனை மட்டைங்க, ஸோ இது போல் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அந்த நாலடி ஆயத்தில் வந்து அது எல்லாமே ஃபுல்லாக வந்து மூடிட்டேன். மூடிட்டு அது மேலே வந்து மக்கக்கூடிய பொருள் எருவு இதெல்லாம் போட்டேன். அதுக்கு மேலே வந்து மண், எருவு, மண், எருவு, இலை தழைங்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு ஹைட்டு கொண்டு வந்துட்டேன். தர மட்டத்துக்கு ஹைட்டு கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுனாக்கா இது ஃபுல்லாக நிரப்பிட்ட பிறகு நல்ல மழை பெஞ்சுது. நல்ல சரியான மழை பெஞ்சுது. மழை பெஞ்சதுனால இன்னும் ஒரு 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 அடி கீழே இறங்கிச்சு. அப்படியே ஒரு அடி அப்படியே ஃபுல்லாக இறங்கின பிறகு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எருவு தழைங்க இதெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் அந்த மட்டத்துக்கு எடுத்து கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா மட்டமாக பண்ணிவிட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து அதில் வந்து மேலே வரக்கூடிய அந்த பில்லுங்கெல்லாம் முளைச்சி வந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல நல்லா கொத்தி கீரையை விதைச்சேன். வட்டப்பாத்தியில் ஓ கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு எட்டு எட்டு ஒன்பது இதில் பாத்தி இருக்குது. ஒன்பது பாத்தியில் ஒன்பது வகையான கீரைகள் வந்து கொடுத்தேன். அப்போது இங்கே ரோட்டில் போகும்போதெல்லாம் வந்து மக்கள்லாம் என்ன இது முதல்ல வந்து கிணறா இருந்தது, கிணறு போல் தோண்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் எது ஏதோ போட்டான், கட்டைங்கட்டெலாம் போட்டான். இப்போ பார்த்தாக்கா நல்லா காய்கறியெல்லாம் வந்து கீரைகள்லாம் வந்து கலர் கலராக இருக்குது இங்கே கீரைங்க அப்படின்னு எல்லாம் இங்கே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கீரைகள்லாம் எடுக்கும்போது இங்கே ரோட்டில் போகும்போது ஆட்கள் எல்லாருமே நின்று கீரையை வந்து வாங்கிட்டு போகாத ஆட்களே கிடையாது. கம்பல்சரி வந்து கீரையை வாங்கிட்டே போனாங்க. ஒரே நாளில் கிட்டத்தட்ட பார்த்தாக்கா எங் எனக்கு வந்து எழுநூறுபா எனக்கு கே வருமானம், ஒரே நாளில் வருமானம் வந்து எழுநூறுபாய்க்கு உண்டான கீரை வந்து இங்கே கிடச்சிது. அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு பாத்திலேருந்தே எனக்கு ஒரு அந்த வருமானம் கிடச்சிது. மொத்தம் இதில் ஒன்பது பாத்தி. இப்போது எனக்கு ரொம்ப பரவாயில்ல, இதனுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்து கிடச்சிச்சு. எங்களை வந்து இன்னும் கொஞ்சம் உத்தியோகமாக வந்து இதை வந்து நம்ம வந்து மற்ற நபர்கள்லாம் சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு ம மனசும் எனக்கு தோணுச்சு. இந்த மெத்தடில் பண்ணுங்க அப்படின்னு அப்படியே நான் வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து ஒரு அரை ஏக்கர்லாம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சோம். அவங்களும் நல்ல ஒரு வருமானத்தில் அவங்களுக்கு ஈ ஈட்டும்படியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து இந்த வட்டப்பாத்தி வந்து அப்புறம் நியூஸ் பேப்பர்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. வந்து பார்த்தாங்க, தினமலர் பேப்பர்லாம் வந்து பார்த்தாங்க. அது நியூஸ் பேப்பரில் போட்டு இன்னும் நிறைய பேர் இப்போ அதிலேருந்து கால் கால் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டாங்களோ அவங்க ஏரியாவுக்கெலாம் போயிட்டு பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்தேன் இந்த மாதிரி மெத்தடில். அப்போ மனசு வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வட்டப்பாத்தி கூட காட்டுறேன் பாருங்கள்.
சரி, இந்த வட்டத்தை பற்றி என்னென்ன நன்மைகள் கிடைச்சிதுங்க?
இதில் வந்து பார்த்தாக்கா நம்ம அதிகப்படியான தண்ணி வந்து தேவைப்படாது. இந்த வட்டப்பாத்தியில் பொறுத்த வரைக்கும் மேட்டுப்பாத்தி அமைச்சதுனால இது தேவையான சத்துக்கள்லாம் வந்து அதிலே இருக்குது, கீழே கொடுத்துருக்குறோம். சத்து வந்து அதிகமாக கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஏகப்பட்ட சத்து நம்ம ஆரம்பத்திலேயே கொடுத்துட்டோம். நம்ம விதைத்தலும் அறுவடை பண்ணுறதுல தான் மட்டும் போதும். நம்ம வேறு எந்த சத்து இதுக்கு கொடுக்கவே தேவையில்லை. நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தேவையான சத்துக்கள் ஆரம்பத்திலே கொடுத்துட்டே இருக்கு. அதனால் இது சத்தே தேவைப்படாது. சப்போஸ் சத்து த தேவைப்படுன்ற பட்சத்தில் நம்ம தயார் பண்ணக்கூடிய அந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா அதை வந்து தெளித்து விட்டாவே போதும். அதுக்கு கீரைக்கு தேவையான சத்துக்கள் வந்து அது கொடுத்துருக்கு.
சரி, இப்போ இதை எவ்வளோ சென்ட்டில் பண்ணீங்க இதை நீங்கள்?
இது பார்த்தாக்கா ஒரு அஞ்சு சென்ட் இருக்குங்க, அவ்வளோதான்.
சரி, இப்போ இதே இது அரை ஏக்கரில் பண்ணும்போது என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும்?
அதிகப்படியான நமக்கு வந்து ஈல்டு கிடச்சிது, அதிகப்படியான ஈல்டு.
எ- எங்க பண்ணீங்க? என்ன ஈல்டு?
அரக்கோணத்தில் தண்டலம்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜில் பண்ணோம், அரக்கோணம் பக்கத்தில். அந்த வில்லேஜில் பண்ண ஒரு அரை ஏக்கரா நல்லா மாஸ் லெவலில் பண்ணோம், நல்ல ஈல்டு கிடச்சிது.
ம். என்ன பண்ணீங்க? என்ன ஈல்டு கிடைச்சது?
அங்கே வந்து பார்த்தாக்கா ஒரு ஏழு வகையான கீரைகளை விதைச்சோம்.
சரி, ஆ
பாத்தி பாத்தியாக போட்டு கீரைகளை விதைச்சோம். அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க வந்து அவங்க நெல் அவங்க வயலில் வந்து கீரையே வராதுன்ற ஒரு தாட்டில் இருந்தாங்க.
ஆ ஆ.
ஆனால் நம்ம போய் அந்த கீரையை உங்கள் மண்ணில் வந்து வர வைக்கிறேன் காமிச்சு சவாலாக எடுத்து அந்த மண்ணிலையும் வந்து வர வச்சு கீரை வர வச்சு நல்லா லாபகரமாக செஞ்சுட்டோம். அது மனசு திருப்தியாக இருந்தது.
இப்போ ஏன் இங்கேருந்து ஏன் எடுத்துட்டீங்க இப்போ அந்த மெத்தடை?
இல்லை, இப்போ அடுத்த இது ப்ராசஸ் பண்ண போகிறோம்.
ஓ, பண்ணிட்டு தான் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
இப்போ அடுத்த ப்ராசஸ் பண்ண ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம் அடுத்த ப்ராசஸ்.
ஓகே, அப்போ இந்த மாதிரி பண்ணதுனால நீரோட
ஆமாம், நீர் நீர்மட்டம் உயரம், மழை நேரத்தில் நீர்மட்டம் உயரம்.
நீர்மட்டம் உயரும்.
கம்மியான தண்ணி இருந்தால் போதும் காய்கறி கீரை பண்ணுறதுக்கு. நம்ம தாமட்டா பாய்ச்சுன்னு அவசியம் இல்லை, சும்மா தெளிச்சு விட்டா கூட போதும்.
ம் ம் ம்.
தண்ணி தண்ணி பற்றாக்குறை
இது நம்ம குடும்பத்தில் தேவையான காய்கறிகள் வந்து எடுக்க முடியுமா?
இதற்கு தேவையான நமக்கு காய்கறி கீரைகள்லாம் இதிலே எடுத்துக்கலாம்.
டெய்லி டெய்லிக்கு தேவை
ரொம்ப தேவையான காய்கறி கீரைகள் எடுத்துக்கலாம். இங்கே ஆறு இங்கே வந்து நடு மையத்தில் வந்து பார்த்தாக்கா கீரைகள் போட்டலாம்.
எடுக்க முடியும்.
அந்த மஞ்சு மேலே வந்து முள்ளங்கி அந்த மாதிரி வகைகள் பண்ணிக்கலாம். அவரை இந்த மாதிரி பண்ணிக்கலாம். செடி வகைங்க, கொடி வகை, இந்த வேலி மேலாம் வந்து பார்த்தாக்கா கொடி வகைகள்லாம் பண்ணிக்கலாம். அதே போல் ஆரம்பத்தில் பார்த்தாக்கா இந்த மரத்துலேருந்து விழக்கூடிய அந்த தென்னை தேங்காயை வந்து ஒரு நூறு தேங்காயை வந்து புதைச்சி விட்டேன். அந்த பள்ளம் மாதிரி வாங்கினோம் பார்த்தீங்களா, மண்ணெல்லாம் நிரப்பி ஆரம்ப ஸ்டேஜில் அந்த ஒரு நூறு தேங்காயும் ஃபுல்லாக பதியம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்தில் நல்லா இந்த மாதிரி கண்ணாக வளர்ந்துச்சு.
ம்.
அது நூறு தென்னங்கன்றுல பார்த்தாக்கா ஆல்மோஸ்ட் எல்லாமே இங்கே போகிறவங்களே நிறைய பேர் வந்து வாங்கி போயிட்டாங்க. அதுவும் நமக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுத்தது.
அப்போ அந்த சென்ட்லேயே வந்து வருமானம் எடுத்துட்டீங்க.
ஆமாம், நல்ல ஒரு வருமானம்.
எப்படியோ யோசிச்சு எப்படியோ வந்து நின்ட்டீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. நான் புதுசாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. பட் இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகள் கண்டிப்பாக வந்து உபயோகம். அஞ்சு அஞ்சு சென்ட்லேயே கூட யோசிச்சா வந்து வருமானம் எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி- அஹ் சொல்லியிருக்கீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் எடுத்தது. நன்றி.